ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இரும்பு சத்துக்கள் நிறைந்த கருவேப்பிலையில் ஒரு பொடி பண்ண போகிறோம். இந்த பொடியை வந்துட்டு சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை பொடி அரைச்சி பாருங்கள். கருவேப்பிலையோட வாசனை ஆறு மாதம் ஆனாலும் அந்த பொடியில் அப்படியே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு முறை பொடி போட்டு அதில் நீங்கள் சுட சுட நெய்யோ நல்லெண்ணெய்யோ விடும்போது அந்த கருவேப்பிலையோட வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ்க்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் எடுத்திருக்கோம். உளுந்து கடலை பருப்பு ரெண்டு பருப்பு தான், ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கணும். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்தாலும் ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்ல சுத்தமான ஈரமில்லாத ஒரு கடாயில் போட்டு பொன்னிறமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்க போகிறோம். கருவேப்பிள்ளையை பார்த்திங்கன்னா நான் தண்ணியில் நல்லா அலசி நிழல்லையே ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிட்டேன். நீங்கள் வெயிலில் காய வைக்கிறதா இருந்தாலும் ஒரு நாள் காய வச்சிங்கன்னா போதும், அடுத்த நாளே பொடி பண்ணிக்கலாம். நல்லா சருகு மாதிரி உங்களுக்கு வந்து கருவேப்பிலை ரொம்ப காஞ்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கருவேப்பிலையோட அந்த ஸ்மெல்லு வந்துட்டு பொடியில் வராது. அதனால ரொம்ப காய வைக்க வேணாம் கருவேப்பிலையை. மீடியமாக அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு இருந்தால் போதும். கலர் மாறாமல் அப்படியே பச்சை கலரில் இருந்தால் தான் பொடியும் நம்மளுக்கு பச்சை பசேல்னு நல்ல கலர்ஃபுல்லாக வரும். பொடிக்கெல்லாம் இரும்பு வடசட்டியில் வறுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இரும்பு வடசட்டியில் இருக்கிற அந்த இரும்பு சத்தும் நம்மளுக்கு சேர்ந்து கிடைக்கும். இந்த இரும்பு வடசட்டி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ எங்கள் அம்மாவுக்கு அடுத்தது நான் இந்த வடசட்டியில் பொடி வறுத்து பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு தலைமுறையாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பருப்பை இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் கொட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக சூடு ஆறிரும். மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். மிளகாப்பழம் பத்துலேருந்து பதினஞ்சு மிளகாப்பழம் எடுத்துக்கிட்டேன். இதையும் லைட்டாக சூடு பண்ணி பருப்பு கூடயே சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தில் ஒரு துண்டு பெருங்காயம் நல்லா சூடு பண்ணிக்கிட்டால் அதுக்கப்புறம் கையில் ஈஸியாக சின்ன சின்ன பீசஸாக பண்ணி அதையும் வந்துட்டு இந்த பருப்பு கூடயே சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பீஸ் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாதான் பெருங்காயத்தோட கசப்புத்தன்மை பொடியில் இருக்காது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விரும்பி சாப்பிடக்கூடிய சீக்கிரமாக காலியாகக்கூடிய பொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று இந்த கருவேப்பிலை பொடி, ரெண்டாவது ellu podi. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை பொடியை இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ellu podi recipe ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டேன். வீடியோ லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கருவேப்பிலை பாருங்கள், ஈரம் காஞ்சி போச்சு, ஆனால் அந்த பச்சைத்தன்மை அப்படியே இருக்குது. இதே போல் சூடான வாணல்லையே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு கருவேப்பிலையும். இப்போ பருப்பு கருவேப்பிலை ரெண்டுமே ரெடி. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம பொடியை ரெடி பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இந்த பொடியை நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் தாராளமாக ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணவே தேவையில்லை. பருப்பு வகைகளையெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக ஆனதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை சேர்த்து ரெண்டையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கருவேப்பிலை பொடி அட்டகாசமாக ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாப்பியாக சமைங்க, ஹெல்த்தியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறுபடியும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோவில் ரெசிப்பியில் சந்திப்போம். Bye bye, take care.